இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பாலோட 1 கப்பு சிறுபயிரை மட்டும் சேர்த்து இந்த ரெசிபியை மட்டும் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லோருமே திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப ருசியாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட Dhakshandhakshi Kitchen-ஐ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை செய்கிறதுக்கு 1 கப்பு சிறுபயிரை நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. நான் இப்போ சாயந்தரம் தான் இதை செய்ய போகிறேன். சாயந்தரம் செய்கிறதா இருந்தால் காலையிலேயே ஊற வச்சுக்கோங்க. காலையில் செய்கிறதா இருந்தால் ஒரு நாள் முன்னாடி நைட்டே ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறி இருக்கணும். எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிறுபயிர் எல்லாமே வெடித்து தோல் உறிஞ்ச மாதிரி இருக்கணும். இந்த பக்கம் வர வரைக்கும் நீங்கள் இதை வந்து ஊற வச்சுக்கணும். அப்போ தான் இதில் அதிகமான அளவுக்கு சத்து இருக்கும். இப்போது இதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடிச்சிட்டு சிறுபயிரை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு 1 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இந்த பால் வந்துட்டு 200 ml இருக்கும். பாலை சேர்த்ததும் கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டு பாலை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நீங்கள் காய்ச்ச பால், காய்க்காத பால், எந்த பால் வேணாலும் ஊற்றி இதை செய்யலாம். நான் வந்து காய்க்காத பால் தான் ஊற்றி செய்கிறேன். இப்போ இதோட நம்ம ஊற வச்சு வடிகட்டி வச்சுருந்தோம்ல சிறுபயிறு, அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இது போல் நீங்கள் சிறுபயிரை ஊற வச்சு செய்கிறதுக்கு பதிலாக சிறுபயிரை நல்லா முளைக்கட்டை வச்சு அதுக்கப்புறமாவும் செய்யலாம். அப்படி செய்யும்போது இதோட சுவையும் சத்தும் இன்னும் அதிகமாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இது போல் கொதி வந்ததும் லைட்டாக கலந்து விட்டுடுங்க. இப்போ இதோட 10 போல் முந்திரி பருப்பை சேர்த்துடுங்க. கூடவே 10 பாதாம் பருப்பு சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காயை வந்துட்டு இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. அப்போ இந்த ஏலக்காயோட ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கி வரும். 2 ஏலக்காயுமே இந்த மாதிரி பிச்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே இதோட 2 பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. பிரிஞ்சி இலைன்னா வேறு ஒன்றும் இல்லை, பிரியாணி இலை தான். பெரிய இலையாக இருந்தால் இந்த மாதிரி பிச்சு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பிச்சு நீங்கள் சேர்க்கும்போது அதில் இருக்கிற வாசனை எல்லாமே இந்த பாலில் நல்லா இறங்கி நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை வேக வச்சுக்கோங்க. தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போது 5 நிமிஷத்துக்கு அப்புறமா மூடியை திறந்தீங்கன்னா பால் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வற்றிட்டு சிறுபயிரும் பச்சை வாசனை எல்லாமே போயிட்டு ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கும். ரொம்ப மசிய வேகணும்லாம் தேவையில்லை. இந்த மாதிரி ஒன்று எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டாக நசுங்க வரணும். இந்த பக்குவத்துக்கு இதை வேக வச்சுக்கிட்டா போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா முழுமையாக ஆற விட்டுடுங்க. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா அதில் நம்ம சேர்த்துருந்தோம்ல பிரிஞ்சி இலை, அதை எடுத்துருங்க. இது இப்போ நமக்கு தேவையில்லை, இதை நீங்கள் தூர போட்டுக்கலாம். இப்போது இது வந்து ஒரு பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மொத்தத்தையும் ஒரே நேரத்தில் அரைக்க முடியாது, அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பில் ஒரு கடாயை எடுத்து வச்சுட்டு 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க.
நெய்யில் செய்யும்போது நல்லா வாசனையாக இருக்கும். நெய் வந்து உங்களோட விருப்பம்தான், கூடுதலாக சேர்க்கலாம், குறைவாகவும் சேர்க்கலாம். நெய் சேர்த்ததுக்கு அப்புறமா அரைச்சி வச்சுருந்த விழுது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த நெய்லேயே ஒரு நிமிஷத்துக்கு இதை கலந்து விட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நெய்யில் நல்லா வதக்கி விட்டு வேக வைக்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உருண்டு வரக்கூடிய நேரத்தில் இதுக்கு தேவையான இனிப்பு சேர்த்துடலாம். எந்த கப்பால் சிறுபயிரை அளந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு 1 கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு வந்து இனிப்பு பத்துமா பத்தாதாங்கிறத இந்த ஸ்டேஜ்லேயே செக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே அழகாக ஒன்று சேர வந்துட்டு இந்த மாதிரி உருண்டு திரண்டு வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கடாயில் ஒட்டாமல் ஓரளவுக்கு உருண்டு திரண்டு வந்ததுக்கு அப்புறமா தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போது அரை கப்பு பொரிக்கடலை அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக பவுடர் மாதிரி அரைச்சிட்டு இது கூடவே சேர்த்துடுங்க. கூடவே அரை கப்பளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்துட்டு கூடுதலாகவும் குறைவாகவும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இப்போ வந்து அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாமே ஒன்று சேர வர வரைக்கும் நல்லா கலந்துடுங்க. இது போல் ஒன்று சேர வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் அப்படியே விட்டுடுங்க. கை பொறுக்கிற சூடு வந்ததும் இதை வந்துட்டு கையால் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப ஆற விட்டுடாதீங்க. ஓரளவுக்கு வெது வெதுப்பான சூடு இருக்கும்போதே இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு வாட்டி குத்தி அமுத்தி பிடிச்சி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்துட்டு லட்டு மாதிரி பால் ஷேப்புக்கு அழகாக வெடிப்பு இல்லாமல் உருட்டி எடுத்துக்கோங்க. இது போல் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. செய்யும் போதே குழந்தைங்க வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இது போல் அழகாக எல்லாத்தையுமே உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, பச்சை பயிர் வச்சுட்டு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான லட்டு ரெசிபி பார்த்துருக்கோம். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு 10 நாள் வரைக்குமே வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். இதை நம்ம வாரத்துக்கு ஒரு முறையாவது எடுத்துக்கும் போது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். வளரக்கூடிய குழந்தைங்களுக்கு இது போல் சிறுபயிரில் லட்டு செஞ்சு கொடுங்க. அடிக்கடி செஞ்சு கொடுத்துட்டு வாங்க. எலும்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு உதவும். இது சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். சிறுபயிரை நம்ம ரொம்ப வேக வைக்கலைனாலும் கொஞ்சம் கூட பச்சை வாசனையே இருக்காது. அந்தளவுக்கு டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.